அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நாளை மற்றும் நாளை மறுநாள், அதாவது ஜூலை 10 மற்றும் 11 ரெண்டு தேதியிலுமே நமக்கு ஆஷாட பஞ்சமி வருதுங்க. ஆஷாட பஞ்சமி அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். வாராகியம்மனுக்கு உரிய திதி பஞ்சமி திதி, இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் பஞ்சமி வழிபாடு செய்யலை அப்படின்னா கூட இந்த ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னா 12 மாதங்களும் நீங்கள் வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது வளர்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால செல்வம் பெருகும், 16 செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், சொந்த வீடு மனை வாகனம் இதெல்லாம் அமையும் யோகம் உண்டாகும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் இருந்தால் நல்லது, என் முன்னேற்றத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே வாராகி அன்னை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதனால் 2 நாள் இருக்குது. திதி நேரம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் நமக்கு 8:32 தொடங்குது. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை காலையில் 10:19 முடியுது. இந்த 2 நாள்லேயும் எந்த நாளில் உங்களுக்கு வழிபாடு செய்வதற்கு சூழ்நிலை பொருத்தமாக அமைஞ்சிருக்குதோ அந்த நாளில் கட்டாயம் வழிபாடு செய்யுங்க. நம்முடைய வாராகி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு மற்றும் மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வழிபாடு, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் போகலாம். அது கோவிலில் இந்த ஆஷாட பஞ்சமிக்கு நல்ல ஒரு விசேஷமான பூஜைகள் எல்லாம் நடக்கும். அதனால் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா போய் கலந்துக்கோங்க. வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க நான் சொன்ன அந்த 2 நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. புதன்கிழமைனா மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே, வியாழக்கிழமை அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து, அதாவது காலையில் 4 மணிலேருந்து பஞ்சமி திதி முடியறதுக்குள்ளே, அதாவது 10 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, வீட்டில் என்னுடைய பெண் பீரியட்ஸ் ஆகிட்டாங்க, அவங்க 4th டே, நான் வழிபாடு செய்யலாமா அப்படின்னுட்டு. வீட்டில் பெண்கள்னு இருந்தால் அவங்க மாதவிடாய் ஆகிறதெல்லாம் சகஜம்தான். அதனால் அவங்கள பூஜை அறை பக்கம் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யலாம். இன்னும் நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தீங்க, எனக்கு பஞ்சமி அன்னைக்கு 4th டேவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 5 நாளாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் புதன்கிழமையை தவிர்த்து வியாழக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்கிறது சிறப்பு. இந்த நாளில் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வறுமையெல்லாம் நீங்கும் என்பது குறித்து ஏற்கனவே நான் 3 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்து அதில் உங்களுக்கு எது செய்வதற்கு சுலபமாக இருக்குதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். கல்லுப்பு வச்சு தான் நம்ம இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். உங்களுக்கே தெரியும், கல்லுப்பை பயன்படுத்தி பணம் சேர்வதற்கும் நம்ம பரிகாரம் செய்யலாம், கடன் பிரச்சனை நீங்குவதற்கும் பரிகாரம் செய்யலாம், நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதற்கு, எதிர்மறை ஆற்றலை அடிப்பதற்குன்னு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த கல்லுப்பு வந்து நம்ம பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரின் அம்சமான இந்த கல்லுப்பை பயன்படுத்தி இன்றைக்கி நம்ம ஒரு பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாருமே ஈஸியாகவே செஞ்சிடலாம். அதனால் எல்லாருமே செய்யுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அங்கே விளக்கெல்லாம் எரியும் போது, ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் மணக்கும் போது, வாராகி அன்னைக்கு தேவையான நிவேதனங்கள் எல்லாம் வச்சு பூஜைக்குண்டான மந்திரங்கள் எல்லாம் சொல்ல தயாராக இருக்கும்போது தான் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். அதாவது நீங்கள் எந்த நேரம் பூஜை செய்கிறீங்களோ அந்த சமயத்தில் தான் இந்த பரிகாரம் செய்யணும். இதுக்குன்னு தனி நேரமெல்லாம் இல்லை. கரெக்டாக சொல்லணுன்னா இரவு 8 to 9ங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நேரத்துலையும் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா எப்போ பூஜை செய்கிறீங்களோ அப்போ வந்து இதை செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி, இல்லைன்னா பீங்கான், இல்லைன்னா மண்ணகல், இதனாலான ஏதாவது ஒரு பவுலோ இல்லை டம்ளரோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த மூணு தவிர வேறு எதையுமே வந்துட்டு எடுக்காதீங்க. சில்வர் பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்தாதீங்க. குறிப்பாக சொல்லணுன்னா மண் சம்பந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் ஒரு பெரிய அகல் வச்சுருந்தீங்கன்னா அதையவே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பு சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிற உப்பாக இருக்கக்கூடாது. புதுசாக ஒரு பேக்கெட் பிரிக்காமல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதிலிருந்து கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கடையில் புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சு கூட இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. எப்பவும் சொல்கிறது தான், போடும்போது நல்ல அழுத்தம் கொடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அதில் போடுங்க. இந்த முறை நமக்கு புதன் மற்றும் வியாழன் 2 நாள்லேயும் பஞ்சமி திதி இருக்குது. எந்த நாளில் வழிபாடு செஞ்சாலும் இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யுங்க. புதன்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யும்போது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. மகாவிஷ்ணுவோட வாராக அம்சத்தினோட பெண் உருவமாக தான் இந்த வாராகி அம்மனையும் நம்ம பார்க்கறதுனால புதன்கிழமை வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 எண்ணிக்கையில் ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்கும் ரொம்ப பிரியம், மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் பிரியமானதுன்னு சொல்லலாம். மேலும் பண வரவிற்கு இந்த ஏலக்காயினுடைய உதவி அப்படிங்கிறது பெருமளவில் இருக்குது. நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம சேனல்லையே ஏலக்காவை வச்சு நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதனால் நல்லதாக ஒரு 5 ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. பஞ்சமி நாயகிக்கு 5ங்கிறத எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த ஏலக்காயினுடைய விதைகள் வந்து வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து நல்லதாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்து பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக பச்சை கலர் தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை நிறம் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கும். மணி அட்ராக்ஷனுக்கும் அது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். மேலும் புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை, அதனால் அதை வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரி இருந்தாலும் குபேரருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை தான். அதனால் கண்டிப்பாக வந்து பச்சை கலர்லேயே எடுத்துக்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்து இந்த ஒவ்வொரு ஏலக்காயிலையும் 555 அப்படிங்கிற பண ஈர்ப்புக்குண்டான ஏஞ்சல் நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுறீங்க. இந்த 555 இதை வச்சு நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் நம்ம சேனல்லேயே இருக்குது. அதை வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி பயன்படுத்தணும். ஏன்னா புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5, பஞ்சமி நாயகி அப்படின்னு பார்க்கும்போது வாராகி அன்னையும் சப்தக்கன்னியில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்க. பஞ்சமிங்கிறதும் பார்த்திங்கன்னா ஐந்தாவது திதி, அதனால எல்லாத்துக்கும் பொருத்தமாக வந்து இருக்கும். மேலும் இது வளர்பிறை பஞ்சமியே இருக்கிறதுனால பணவரவுக்காக நம்ம இந்த பரிகாரம் செய்கிறோம். அதனால நம்ம கண்டிப்பாக இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து பயன்படுத்தணும். இப்போ ஒவ்வொரு ஏலக்காயிலையும் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஒவ்வொரு ஏலக்காயும் அந்த உப்பின் மீது மெதுவாக வந்துட்டு வைங்க. அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு வைக்கும்போது இது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். அதாவது வட்ட வடிவில் வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். நடுவில் ஏதாவது ஒரு பூ வந்து வைங்க. அது வந்து செம்பருத்தி பூவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா செம்பருத்திக்கு பணவசிய சக்தி அதிகம் உண்டு. இல்லைன்னா மல்லிகை பூ வந்து வைங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வைங்க. அடுத்து இந்த மந்திரத்தை முடிஞ்சால் சொல்லுங்கள். ஓம் தனவசங்கரி போற்றி. தனவசங்கரினா பணத்தை தரக்கூடியவள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொன் பொருள் செல்வத்தை தரக்கூடியவள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனவசங்கரி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்லுங்கள். எப்பவும் போல் மாதுளம்பழ முத்துக்களால் மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனையெல்லாம் செஞ்சுட்டு நிறைவு பூஜையாக வந்து நீங்கள் கற்பூரம் காட்டுவீங்க இல்லையா, காட்டி முடித்து வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. உங்களோட வீட்டில் வந்து நிறைய செல்வம் சேரணும், நல்லா வந்து பணம் பெருகணும் அப்படின்னு மட்டும் வேண்டுங்க. கடன் தொல்லை இருக்குதுன்னு எக்காரணத்தை கொண்டு சொல்லாதீங்க. எது இருந்தால் நல்லதோ அது மட்டும் வேண்டும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இப்போ அந்த கல்லுப்பும் ஏலக்காயும் அப்படியே பூஜை அறையிலே நாள் முழுவதும் வந்து இருக்கட்டும். பஞ்சமி திதி முடியும் வரைக்கும் கூட இருக்கட்டுமே. அடுத்த நாள் காலையில் வியாழக்கிழமை ஆகட்டும், இப்போ வியாழக்கிழமை செய்கிறவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு ஆகட்டும், குளிச்சுட்டு இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, அதை வந்து ஏதேனும் ஒரு பச்சை நிற துணியிலையோ இல்லை வெள்ளை நிற துணியிலையோ மூட்டை மாதிரி கட்டி உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோடையோ பத்திரமா வந்துட்டு நீங்கள் அதைய வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பானது அப்படியே உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த வாரத்தில் வீடெல்லாம் துடைப்பீங்க இல்லையா, வீடு மாப் போடுவீங்கள்ல, அந்த சமயத்தில் இந்த கல்லுப்பை நீங்கள் அந்த தண்ணீரில் கலந்து வீடு முழுவதும் வந்து தொடச்சி விடுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது பூஜையில் வைக்கப்பட்ட உப்பு. இதை வந்து நம்ம வீடு சுத்தம் பண்ணுவதற்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை நம்ம வீட்டிலேயே தங்க வைக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி வந்து உப்பை பயன்படுத்துங்க. வழக்கம் போல் நான் சொல்லுவேன் இல்லையா, கால் படாத இடத்துல போடுங்கன்ட்டு, அந்த மாதிரி பண்ணாதீங்க. தண்ணீரில் கரைச்சி வீடு வந்து தொடச்சி விட்டுருங்க. பூஜை அறையும் சேர்த்தே கூட நீங்கள் தொடச்சி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டே செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.